மண்டபத்திலிருந்து மீன்பிடிக்க சென்ற படகு நடுக்கடலில் கவிழ்ந்து மாயமான மீனவரை கண்டுபிடிக்க வேண்டும் என உறவினர்கள் கோரிக்கை விடுத்த நிலையில் வனத்துறை அமைச்சர் ஆர் எஸ் ராஜகண்ணப்பன் உத்தரவின் பேரில் இந்திய கடலோர காவல் படையினர் தேடுதல் பணியில் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றனர். ராமநாதபுரம் மாவட்டம் மண்டபம் வடக்கு துறைமுகத்திலிருந்து மீன்பிடி தடைக்காலம் நிறைவடைந்து செவ்வாய்க்கிழமை இரவு ஆயிரக்கணக்கான மீனவர்கள் மீன்பிடிக்க சென்றனர். இதில் மண்டபம் மேற்கு தெருவை சேர்ந்த சர்புதீன் சொந்தமான விசைப்படகில் பரிது, மாதவன், அனீஷ், சீனி இப்ராஹிம் ஷா ஆகிய நான்கு மீனவர்கள் மீன்பிடிக்க சென்றனர். நள்ளிரவு நடுக்கடலில் மீன்பிடித்துக் கொண்டிருக்கும் போது படகில் உடைப்பு ஏற்பட்டு கடல் நீர் படகுக்குள் புகுந்தது. இதில் சிறிது நேரத்தில் படகு முழுவதிலும் தண்ணீர் நிறைந்து படகு கடலில் மூழ்கியது. படகில் இருந்த நான்கு மீனவர்கள் கேன்களை பிடித்துக் கொண்டு கரைக்கு நீந்த தொடங்கினர். இதில் மூன்று பேர் கரை வந்த நிலையில் சீனி இப்ராஹிம் ஷா மட்டும் கரைக்கு திரும்பவில்லை. இதனைத் தொடர்ந்து தமிழக கடலோர பாதுகாப்பு குழும போலீசாருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டன. மேலும் இந்திய கடலோர காவல் படையினர் மற்றும் சக மீனவர்கள் இரண்டு குழுக்களாக தேடும் பணியில் ஈடுபட்டனர். இரண்டு நாட்கள் கடந்த நிலையில் மீனவரை கண்டுபிடிக்க முடியவில்லை என உறவினர்கள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் வனத்துறை அமைச்சர் ஆர் எஸ் ராஜகண்ணப்பன் நேர்முக உதவியாளர் கண்ணனிடம் தெரிவித்த நிலையில் அமைச்சருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டு மீன்வளத்துறை செயலரிடம் அமைச்சர் பேசிய நிலையில் இந்திய கடலோர காவல் படையினர் தீவிர தேடுதல் பணியில் ஈடுபட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
நானும் இங்கே வந்து இது எல்லாம் வந்து ரிப்போர்ட்டை வச்சு சொல்லிட்டு இருக்கிறாங்க. எந்த இதுவுமே நம்ம டிபார்ட்மெண்ட் வைஸாக எதுவுமே எடுக்கலைன்ற மாதிரி ரொம்ப ரூமர் சொல்லிட்டு இருக்கிறாங்க அவங்க. சார், நாலு நாளாக கிடைக்கலன்னா.